எழுதப்படுறதுதான் பரலோக ராஜ்யத்துக்கு என்ன பண்ண முடியும்? அதே சமயத்துல விசுவாசமா இருக்கணும். கடவுளுடைய பிள்ளைங்க எப்படி இருக்கணும்? விசுவாசமா இருக்கணும். கர்த்தர் பெரிய காரியங்கள் செய்கிறவர், ஒரு பெரிய அற்புதங்களை நமக்கு என்ன பண்றவரா இருக்கிறாரு, செய்கிறவரா இருக்கிறார். ஆனா நம்ம என்ன பண்ணணும்? விசுவாசி. இந்த விசுவாசத்தை தான் பார்க்கணும். இந்த விசுவாசித்தா தேவனுடைய மகிமையை என்ன பண்ண முடியும்? காண முடியும். கண்டு விசுவாசிக்கிறவனுடைய காணாத விசுவாசிக்கிறவன் பாக்கியவானா இருக்கிறான். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்கிறவராயிருக்கிறார். சாட்சி புக்கு இல்ல, சாட்சி புக்கு நம்ம எழுதிடுவோம். சாட்சி இனிமேட்டு புக்கில் தான் சொல்லணும், எழுதணும், நாங்க வாசிப்போம்னு சொல்லிக்கிறோம். ராஜேஷை பத்தி போதவர் சாட்சி அந்த புக்கில் எழுதி வச்சிருக்கிறோம். கர்த்தர் போன உயிரை மறுபடியும் ராஜேஷுக்கு என்ன பண்ணியிருக்கிறாரு? கொடுத்திருக்காரு. எது மூலியமா கொடுத்திருக்கிறாரு? எது மூலியமா கொடுத்திருக்கிறாரு? ஜெபம் மூலியமா கொடுத்திருக்கிறார். நைட்டு கூட ஜெபம் பண்ணிட்டு சொல்லிட்டு வந்த சபைக்கு வாப்பா, ஆண்டவர் உனக்கு ஜீவனை கொடுத்துருக்கிறாருப்பா. ஆனா சபைக்கு என்ன பண்ணல? சபைக்கு வந்தா இன்னும் கர்த்தர் என்ன கொடுப்பாரு? இன்னும் சுகம், இன்னும் ஆரோக்கியம், இன்னும் ஆயுச கர்த்தர் என்ன பண்ணுவாரு? பாருங்க, பாருங்க, இவ்வளவு டேஞ்சர் ஆகி கூட சில பேர் என்ன பண்ண மாட்டாங்க, சங்கீதா சங்கவி சொல்ல திருந்த மாட்டாங்க. சத்தமா சொல்ல வாயில அப்படியே சொல்லி திருந்த மாட்டாங்க. உண்மைதான். மகேஸ்வரி கூட அந்த ஆர்ட் வியாதியில இருந்து இப்ப மறுபடியும் ரொம்ப சீரியஸ் ஆகிடுச்சு. அது கூட எழுதி இருக்குது, கர்த்தரின் குணமாக்கினார். கர்த்தர் என்ன ஆகிறாரு? கண் ஆபரேஷன் கூட சகோதரிக்கு பண்ணது பெரிய விஷயம். பெரிய கர்த்தர் பார்வை கொடுத்திருக்கிறார். கர்த்தர் என்ன கொடுத்திருக்கிறாரு? இந்த மாதிரி சாட்சிங்க சொல்லிக்கிட்டே போலாம். விசுவாசிக்கிறப்ப கர்த்தர் பெரிய காரியங்களை என்ன பண்றாரு? விசுவாசமா இருக்கணும். கடவுளுடைய பிள்ளைங்க எப்போதுமே எப்படி இருக்கணுங்க? விசுவாசமா. விசுவாசம் தான் ரொம்ப முக்கியம். கடவுள் என்னை விடுதலை ஆக்குவா. அந்த கடவுள் என்ன நம்மளா வந்திருக்கிறோம், கர்த்தர் தான் என்ன பண்ணிருக்கிறாரு, கொண்டு வந்து பழைய வாழ்க்கையெல்லாம் நைட்டு அருண் நானும் ஆரோட பேசினுக்கிறோம். நைட்டு இங்கதான் உட்காந்து பேசுங்க, இங்கதான் படுத்துக்கிறாங்க, இங்க படுப்போம், ரெண்டு பேரும் பேசுங்க. ரெண்டு இட்லி இல்லாத இருந்துக்கிறேன்டா நானு. இன்னைக்கு நாற்பது பேருக்கு சோறு கொடுக்க வச்சுக்கிறாரா? நைட்டு சொல்றேன், நைட்டு சொல்றேன். எங்க இருந்தோம், கர்த்தர் எங்க கொண்டு வந்திருக்கிறார்?
உங்கள்கிட்ட சொல்லி நைட்டு பைசா நாம என்ன பண்ணக்கூடாது, பைசா என்ன பண்ணக்கூடாது. அப்புறம் நைட்டு சொல்லுங்கிறேன், இங்கதான் உட்காந்து இங்க படுத்துருக்கிறேன், நாங்க சொல்லி எப்படி இருந்தேன்டா ஓய்வுண்டா நம்முடைய சபை, அவ்வளவு கஷ்டப்பட்டுக்கிறேன்டா, அவ்வளோ கஷ்டப்பட்டு நீ படிச்சு நீ டிகிரி வாங்கிக்கிறேன்னா அது கிருபடாது. நீ ஒரு டிகிரி வாங்கிக்கிறேன்னா அது கஷ்டத்தான் செய்துக்கிறார். நைட்டு நாங்க ரெண்டு பேரும் பேசிக்கிறோம், ஃப்ரெண்டு மாதிரி பேசிட்டு இருப்போம் ரெண்டு பேரும். அப்பா புள்ள மாதிரி என்ன பண்ண மாட்டோம் நாங்க. எல்லா கஷ்டத்தையும் சொல்லணும். நம்முடைய கஷ்டங்களை பிள்ளைங்களுக்கு என்ன பண்ணணும் சொல்லணும். நம்ம எப்படி கஷ்டப்பட்டோம், எப்படி இருந்தோம், நம்முடைய நிலைமை என்ன, என்ன என்ன பண்ணணும். நம்ம பார்த்த கஷ்டத்துக்கெல்லாம் வேற யாருன்னா ஓய்ச்சிருப்பா. ஏஞ்சல் கூட இருக்கு, ஏஞ்சல் என்ன பண்ணுது கூட, வேற யாருன்னா அந்த பூஞ்சை பூந்தச்சு ஓயிட்டு அதையும் சொல்லுவேன் அடிக்கடி. வேற யாருன்னா இருந்தா என்ன பண்ண முடியாது. இப்ப நிறைய பேர் பணம் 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 அலையிறாங்க. நிறைய பாக்குறோம் உலகத்துல. அவங்களுக்கு என்ன லைன் ஆகுது, போய்க்கிட்டாங்க. அதெல்லாம் சொல்லுவேன், பசங்க கிட்ட சொல்லுவேன், அருணு கிட்ட சொல்லுவேன், பாயசத்தை மறக்க கூடாது. பாயசம் என்ன பண்ணக்கூடாது, நம்ம மறக்க கூடாது. வயசை நீ மறந்துட்டாவே நீ தவறா போயிருக்கிற, தவறா என்ன பண்ணுகிற போயிருக்கிற. வயசை மறக்கவே கூடாது. வயசை என்ன பண்ணக்கூடாது, மறக்க கூடாதுங்க. நம்ம எப்படி இருந்தோம், எப்படி இருந்தோம், இன்னைக்கு எப்படி ஆண்டு உயர்த்துகிறாரு, அது காரணம் என்ன? காரணம் என்னங்க? காரணம் என்ன? விசுவாசம், ஜெபம். அவர்கிட்ட சகாயத்துக்கிட்ட சொன்னேன், கடன் இருக்குது சொன்னார் சகாயம். ஒரு அவ்வளவு பெரிய கடன் எல்லாம் இல்லை, எண்பத்தி அஞ்சாயிரம் தான் கடன். ஈசாக் புத்தர் வராப்ப எத்தனை லட்சத்தை கடத்தோட சபைக்கு வந்தாரு? எத்தனை லட்சமா? ஏழு லட்சத்தோட. அவர்கிட்ட சொன்ன, நீ அறுபத்தஞ்சு லட்சம் அறுபத்தஞ்சு ஆயிரம் சொல்லுகிறார். கர்த்தர் அந்த கடத்திலிருந்து விடுதலை கொண்டு சங்கர் சொல்றாரு, போன வாரத்துல அவங்க வீட்டுல நடத்துறப்போ, ஐயா கர்த்தர் எங்களுக்கு வீடு கொடுத்தாரு ஐயா. கர்த்தர்கிட்ட வந்து என்ன கொடுத்தாரு? வீடு இல்லாத இருந்துச்சா? மறக்க கூடாது. கர்த்தர் நம்மளை நடத்துத, கர்த்தர் நமக்கு செய்த அதிசயத்தை என்ன பண்ணக்கூடாது? மறக்கவே கூடாது, மறக்க கூடாது. விசுவாசத்துல வளரணும். நாளுக்கு நாள் கூட என்ன பண்ணணும்? இன்னும் எவ்வளவு நாளைக்கு எப்படி இருப்பீங்க? அங்கதான் கேக்குற அந்த வசனத்தை மறுபடியும் வாசிங்களேன்.
பிரதித்தரமாக
பிரதித்திரமாக
விசுவாசமில்லாத
விசுவாசம் இல்லாத சங்கதியே.
இதுவரைக்கும் நான் உங்களோடு இருந்தேன்.
நான் விசுவாசம் இல்லாத ஏன் இருக்கிறீங்க? இன்னும் எவ்வளவு நாளைக்கு நான் இருப்பேன் கூட? ஏன் விசுவாசம் இல்ல? ஆண்டவர் எவ்வளவு பெரிய அற்புதம், எவ்வளவு பெரிய அதிசயம், எவ்வளவு நடத்துகிறாங்க. அதெல்லாம் என்ன பண்ணிடுறோம்? நம்ம என்ன பண்ணிடுறாங்க? மறந்துடுறோம். கர்த்தர் செய்ததெல்லாம் மறந்துடுறோம். கர்த்தர் நடத்துறதெல்லாம் மறந்துடுறோம். கர்த்தர் நம்மளை இது வரைக்கும் கை இல்லை. அநேகர் நம்மளை என்ன பண்ணிட்டாங்க? கைவிட்டாங்க, மறந்துட்டாங்க. கர்த்தர் கைவிட்டாங்க. நம்ம விசுவாசம் தான் ஆண்டவர் பார்க்கிறாரு. எவ்வளவு நாளைக்கு இப்படி இருப்ப? இன்னும் எவ்வளவு நாளைக்கு கொஞ்சம் கொஞ்சம் நீ ஏந்திருப்ப? ஏன் கர்த்தருடைய வார்த்தைக்கு வணங்க